வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லாம் டிப்டாப்பாக கிளம்பியிருக்காங்களே, எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன் மேரேஜ், அதால் தான் ரெடி ஆகிட்டாங்க. அங்கே போனீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மரக்கன்று கொடுக்கணும், அப்போ தான் பசுமை சூழலை பாதுகாக்கலாம் அப்படின்னாங்க. ஓகேங்க கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம கட் அவுட் வச்சதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போய் பார்த்தா பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வா விளாட்றதுக்கு பாரா எவ்வளோ பெரிய குளம் இருக்குது அப்படின்ட்டு அப்படியே குளத்தை சுற்றி பார்த்துட்டு அவங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் அங்கே கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு சாமி கும்பிட வச்சாங்க. சாமி கும்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எப்பாடி இவ்வளோ கிராமத்தில் இவ்வளோ அழகான இடங்களெல்லாம் இருக்குதா அப்படின்ட்டு அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் இங்கே சாமி கும்பிட்டுட்டு துண்ணூறு பூசி விட்டுட்டாங்க. நல்லா இருப்பான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க பொருக்கு. ஃபுல்லாக கோலம் போட்டுருந்துச்சு நிறைய அந்த சைடு. நம்ம பையனுக்கு இங்கே சிவன்னா ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் சிவன் கோயில்ரா, பழமையான கோயில்றான்னு சொன்ன உடனே வாங்கப்பா போய் பார்ப்போம் கோயிலுக்கு அப்படின்ட்டே இருந்தான். அதுக்கப்புறம் போய் பார்த்தோம். சிவன் கோயிலெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அங்கே சிவனடியார்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு வந்தோம்.
கீழே கரைக்கிறது
பார்த்து பார்த்து போ, பாசி இருக்கும், பார்த்து இது பண்ணுங்க.
மொபைல் எங்கடா?
இந்தா எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
பாக்கி பேரு வாடி.
ம்
அந்த மடக்க எல்லாரும் கழுவி கொடுங்க. அந்த இலை இலையெல்லாம் எல்லாத்தையும் பிச்சு விட்டுருங்க.
தண்ணி அள்ளி தெளிச்சுக்கங்க எல்லாருக்கும்.
ம்
எல்லாருக்கும் தெளிச்சு விடுங்க.
சாமி கும்பிட்டுட்டு
ம்
புடவைய பிடிச்சிக்கப்பா ஒரு ஆளு.
ம் ஆ
கோயில் திறந்திருக்கு, உள்ளுக்கே போய் சாமி கும்பிடலாம்.
போகலாம் போகலாம்.
திறந்திருக்கு.
ம்
கையெடுங்க, கையெடுங்க, நீங்க கையெடுங்க, அவங்க போடட்டும்.
ம் மாதிரி இதுக்கும்
ஒரே அது பள்ளம் பொறிக்குது பாருங்க. கையை கீழே இது பண்ணிட்டு ஊத்தணும். இன்னொரு செடிக்கும் தண்ணி ஊத்தணும்.
இருக்கு இருக்கு தண்ணி இருக்கு.
இப்படி தண்ணி.
எஃபர்ட் போட்டு பண்ணி விட்ருவோம் ஏதாச்சும். ம் ம்
விட்டுருங்கப்பா.
நீங்க வச்சுட்டாங்க, மிச்சம் இருந்தா ஊத்திக்கலாம்.